ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பீர்க்கங்காய் பீர்க்கங்காவோட மேலே தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம கட் பண்ணி அதுதான் சட்னி அரைக்க போகிறோம். நம்ம இன்னும் வந்து தக்காளி சட்னி மாதிரி அதை வெங்காயம் தக்காளி சேர்த்து அரைப்போம்ல, அந்த மாதிரி வீடியோவில் போட்டிருக்கேன். இது வந்து தேங்காய் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். தக்காளிலாம் கிடையாது, வெங்காயமும் கிடையாது. இப்போ என்ன பொருள் வச்சுருக்கேன் நீங்களே பார்த்துருங்க. தேவையான அளவு தேங்காய், கொஞ்சமாக இஞ்சி, புளி கொஞ்சமாக, பச்சை மிளகாய் தான் அதுக்கு போடணும். அப்புறம் அந்த மே தோல், பீர்க்கங்காய் தோல் மட்டும்தான். இது வந்து நம்ம உள்ளே இருக்கிற அந்த சதைப்பகுதியும் வேணாலும் லைட்டாக செத்தி போட்டுக்கலாம். நான் வந்து அது ரொம்ப இதுவாக பிஞ்சாக இருந்ததுனால மேயத்தோல் மட்டுமே எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் முத்துற மாதிரி இருந்தால் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம வந்து அந்த சதைப்பகுதியும் சேர்த்தே நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம முதல்ல வந்து வாணலில் வந்து எண்ணெய் வச்சுட்டு நம்ம முதல்ல நல்லா இஞ்சியை வந்து வதக்கிடணும். இஞ்சியும் சேர்த்து தோலையும் போட்டோம்னா பீர்க்கங்காய் தோலையும் வதங்காது. ஏன்னா இது மெல்லிசாக இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும், இல்லைன்னா பச்சை வாடை போகாது. அதனால நம்ம இஞ்சியை தனியாக வதக்கி எடுத்துட்டோம்னாலும் போட்டுக்கலாம். இல்லை அதிலே சரியாக வரும்னு நினச்சோம்னா நம்ம அப்படியே பீர்க்கங்காய் தோலையும் சேர்த்து நல்லாவே வதக்கலாம். இது வேணால் நான் வெறும் தோல் மெல்லிசாக இருக்கிறதுனால நான் கட் பண்ணல, உங்களுக்கு வேணால் நீங்கள் கட் பண்ணி கூடமே சேர்த்துக்கலாம். இது ஈஸியாக வதங்கிடும் இல்லையா, அதனால் அப்படி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து பச்சை மிளகா வந்து இது கொஞ்சம் நம்ம அதிகமாக தான் கொடுக்கணும். ஏன்னா நம்ம அந்த மாதிரி காய் இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து துவையலோ சட்னியோ அரைக்கும் போது அது வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் புளிப்பு இந்த மாதிரி கொஞ்சம் உப்பு காரம்லாம் கொஞ்சம் கூட நம்ம சேர்த்தா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம அதுக்கு வீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கிறதும் நல்லது தான். இப்போ வந்து நான் நாலு மிளகா போட்டேன்னா மூணு மிளகா தான் அரைப்பேன். வேணும்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காயை போட்டு நம்ம பல்ஸ் மோடில் விட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டேன். உப்பு சேர்த்தா சீக்கிரம் மையுன்றனால புளி உப்பையும் சேர்த்து அடிச்சிட்டேன். இப்போ இதுவுமே வதக்கி எடுத்து ஆறி வச்சுட்டேன் தோலெல்லாம். அதுவும் நம்ம சேர்த்து அரைச்சிட வேண்டியதான். இப்போ அது சேர்த்து அரைச்சிட்டு நம்ம பொட்டுக்கடலை வந்து நான் அதை காட்டலன்னு இல்லை, அது வந்து என்ன செய்யணும்னா பொட்டுக்கடலை ஒரே ஒரு கைப்பிடி அளவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவு சேர்க்கணும். நம்ம நிறைய குவான்டிட்டி போட்டோம்னா நல்லா இருக்காது. அதனால தான் நான் அதை வந்து லாஸ்ட்டு சொல்கிறேன். நம்ம அரைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி போடணும். இப்போ எங்கள் வீட்டில் தோசை தான், அது கூட தான் சேர்த்து சாப்பிட போகிறோம். சட்னி கம்மியாக அரைச்சிங்கன்னா பொட்டுக்கடலையோட அளவு நம்ம டீஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கணும். ரொம்பவே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சத்து உள்ளது. நீங்களும் செஞ்சு.